பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்தை நினைத்து வருந்துகிற ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான். நபிகளார் சொன்னார்கள், ஒரு அடியான் ஒட்டகத்தில் அவனுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு பாலைவனத்தில் யாருமே இல்லாத ஒரு தேசத்தை நோக்கி அவன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். அப்படியே பயணம் போய்கிட்டே இருக்கிற பொழுது திடீரென்று ஓய்வு தேவைப்படுகிறது. ஒரு இடத்தில் மரத்தின் அருகிலே ஒட்டகத்தை கட்டி போட்டு விட்டு அவன் ஓய்வெடுக்கிறான். ஓய்வெடுத்த அந்த அடியான் தூங்கி எழுந்து பார்க்கிற பொழுது அவன் கட்டி வைத்த ஒட்டகமும் அந்த ஒட்டகத்திலே இருந்த உணவும் இன்ன பிற உடையும் எதுவுமே இல்லை. எப்படி இருக்கும் அவனுக்கு? தான் எந்த பாதையை நோக்கி போறேன்னு தெரியல. சொல்லப்போனா நிர்கதியற்று நிற்கிறான் அந்த அடியான். கவலையில் இனி நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நினைத்து விட்டு மீண்டும் அந்த கவலையிலோடு அவன் உறங்குகிறான். மீண்டும் எழுந்து பார்க்கிறான், கண் முன்னே காணாமல் போன ஒட்டகம் நிற்கிறது. நபிகளார் சொன்னார்கள், அதை போன்றுதான் ஒரு அடியான் தான் செய்துவிட்ட தவறை எண்ணி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேட்கிற பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். நான் அல்லாஹ்வை மகிழ்ச்சி ஆக்கணும் அப்படின்னா நான் செய்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ்விடத்துல ஒத்துக்கணும். ஏன் அவனுக்கு தெரியாதா? நம்ம செஞ்ச பாவங்களை எல்லாம் குடும்பத்துல மறைச்சிடலாம், சமூகத்துல மறைச்சிடலாம், இந்த ஊர்ல மறைச்சிடலாம், இந்த உலகத்துல மறைச்சிடலாம், அல்லாஹ்விடத்துல மறைக்க முடியுமா? ஆனால் நபிகளார் சொன்னார்கள், இறைவன் உங்களை விரும்புகிறான், தயவு செய்து தவறை ஒற்றுக்கொள்ளு, நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள்.